அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ரேஷன் அட்டை வைத்திருக்கும் நபர்களுக்கு தற்போது முக்கிய அறிவிப்பு, பல்வேறு புதிய மாற்றங்கள் தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் 1.54 புதிய ரேஷன் கார்டு வழங்கும் நிலையில் ரேஷன் கார்டில் பெயர், முகவரி போன்ற திருத்தங்களை செய்ய சிறப்பு முகாம் நடத்தப்படும் அறிவிக்கப்பட்டனர். ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் நாடு முழுவதும் ரேஷன் கடை மூலமாக மானிய விலையில் பொருட்கள் விநியோகம் செய்யப்பட்டு வருகின்றனர். தமிழகத்தில் உள்ள 39 மாவட்டங்களில் மொத்தமாக 35,083 ரேஷன் கடைகள் உள்ளது. இந்த ரேஷன் கடையில் 2,25,24,784 குடும்ப அட்டைகள் உள்ளது. தற்போது ரேஷன் அட்டைதாரர்கள் திருத்தங்கள் மேற்கொள்ள புதிய மாற்றங்கள் தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழ்நாட்டில் பொறுத்தவரை இலவச அரிசி மற்றும் பாமாயில், கோதுமை, சர்க்கரை உள்ளிட்ட பொருட்கள் விலை மலிவாகவும் இலவசமாகவும் விநியோகம் செய்யப்பட்டு வருகின்றனர். இதன் மூலமாக 7 கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் மானிய விலையில் உணவுப் பொருட்களை வாங்கி வருகின்றனர். ரேஷன் கார்டில் இருந்தால் மட்டுமே அரசின் திட்டங்களை உடனடியாக பெற முடியும். அந்த வகையில் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கான ரூபாய் 1000 ஒவ்வொரு மாதமும் 5ஆம் தேதி மக்கள் பெறப்பட்டு வருகின்றனர். தற்போது நிலவரப்படி 1.54 புதிய ரேஷன் அட்டைகள் வழங்கும் பணி தொடங்கியுள்ளது. இந்நிலையில் ரேஷன் கார்டில் உள்ள பெயர் மாற்றம், முகவரி திருத்தம் உள்ளிட்ட பல்வேறு திருத்தங்களை செய்ய தற்போது தமிழகத்தில் முகாம்கள் நடத்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அந்த முகாம்கள் வரக்கூடிய ஜனவரி மாதம் 25ஆம் தேதி காலை 10 மணி முதல் பிற்பகல் 1 மணி வரை நடக்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். தற்போது யாராவது நீங்கள் பெயர் மாற்றம் செய்ய ஏற்பட்டாலும் கண்டிப்பாக இந்த முகாமில் இலவசமாக மாற்றம் செய்து கொள்ளலாம்னு தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக வரக்கூடிய ஜனவரி மாதம் 25ஆம் தேதி 19 மண்டலங்களில் இந்த முகாம்கள் நடத்தப்பட உள்ளது. இதன் காரணமாக முகவரி மாற்றம், பெயர் மாற்றம் மற்றும் கைபேசி உள்ளிட்ட பல்வேறு மாற்றங்களுக்கு இந்த முகாமை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.